வணக்கம். செல்வகுமாரின் 2025 நவம்பர் 21 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த அறிக்கை அதிகாலை 2:30 மணிக்கு பிறகு மீண்டும் ஒரு அறிக்கையாக 6 மணிக்கு பதிவு செய்யப்படுவதற்கான காரணம், இப்படியும் நடக்கலாம் என்கின்ற ஒரு அவசர அறிக்கையாக பதிவு செய்கிறேன். அதாவது வானிலையில எதுவும் நடக்கலாம், எதிர்பார்ப்பை விட அதிக மழைப்பொழிவு பொழியலாம், உலக வானிலையாளர்கள் கணிப்பு எல்லாமே பொய்யாகலாம், வானிலை மாதிரிகள் மாறலாம் என்றுதான் நாம தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நாம எதுவும் கணினி மாதிரியே நம்புவதே இல்லை. ஆகவே தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள், இப்படியும் நடக்கலாம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக இந்த ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இப்போ என்ன நடக்கலாம், இப்படியும் நடக்கலாங்கிறத பார்த்தீங்கன்னா வானிலை அமைப்பை பாருங்க. அரபிக்கடலுக்கு ஒரு நிகழ்வு போய் அரபிக்கடலை நீடித்துக் கொண்டிருக்கிறது ஒரு தாழ்வு பகுதி லட்சத்தீவு அருகே. ஏற்கனவே மலேசியா வழியாக கடந்து தாய்லாந்துக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திவிட்டு மலேசியாவிற்கும் சுமத்ரா தீவிற்கும் இடைப்பட்ட பகுதியில நீடித்துக் கொண்டிருக்கிறது அந்த கீழடுக்கு காற்று சுழற்சி தாழ்வு நிலை என்று சொல்லலாம். ஒரு தாழ்வு பகுதி என்ற அளவில் தான் அது தீவிரமாக இருக்கு. கொஞ்சம் மலேசியாவிற்கும் இந்தோனேஷியாவிற்கும் இடைப்பட்ட சுமத்ரா தீவு அருகே சிக்கி கொண்டிருக்கிறதுன்னு சொன்னேன். ரைட். இப்போ இலங்கை அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும்னு 19ஆம் தேதி உருவாகும்னு ஏற்கனவே நாம தொடர்ந்து நாம அறிவிக்கையில கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே சத்தியம் தொலைக்காட்சிக்கு வழங்கிய பேட்டியிலையும் நாம கொடுத்திருக்கிறோம். 19ஆம் தேதி மத்திய வங்கக்கடற்பகுதியில் உருவாகி தெற்கு மத்திய வங்கக்கடலில் உருவாகி இலங்கையோட தென்கிழக்கு பகுதிக்கு வந்து இலங்கைக்கு தெற்கு பகுதிக்கு வந்து தீவிரமடையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். மேலும் என்ன சொன்னோம்னா, இந்த நிகழ்வும் அந்தமான் நிகழ்வும் ஒன்றிணைந்து தீவிரமடையும்னு சொல்லியிருக்கிறோம். ஆக அந்த நிகழ்வு இங்கே வந்து தீவிரமடையுமா, இந்த நிகழ்வு சற்று விலகி தீவிரமடையுமா அப்படிங்கிறது ஒன்று கேள்விக்குறி இருக்கிறதுன்னு சொல்லியிருந்தோம். இப்ப இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்கும் பொழுது சுமத்ரா தீவருகே சிக்கிக் கொண்டிருக்கிற நிகழ்வு தாமதம் அடையும் போல் தெரிகிறது. இது தாமதம் அடைகின்ற காரணத்தினாலே இலங்கை அருகே தற்பொழுது டெல்டா மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற அதாவது காலை அறிவித்தபடி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒரு பெரிய மழைப்பொழிவு பட்டியலை அறிவித்தோம், மயிலாடுதுறையில் அறிவித்தோம், திருவாரூர் மாவட்டத்திலே அறிவித்தோம். அதே போல ஆங்காங்கே மழைப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது. இப்போ கூட கடலூர், விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளிலையும் மயிலாடுதுறை மாவட்ட பகுதியிலையும் அதிகாலை மழை தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்று அறிவித்தோம். இந்த மழைப்பொழிவு காலையில தீவிரமடையும்னு சொல்லியிருக்கிறோம். அதாவது காலைனா காலைக்கு பிறகு தீவிரமடையும்னு சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கு மதியம் தென் மாவட்டங்கள் தீவிரமடையும். மதியத்துக்கு மேல டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் தென் மாவட்ட கடலோர பகுதியும், பிறகு அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி உட்படன்னு சொல்லியிருக்கிறோம். அது தொடர்பான அறிக்கையை, அந்த பழைய அறிக்கையை மீண்டும் ஒரு முறை கேட்டுங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. பழைய அறிக்கையை மீண்டும் ஒரு முறை கேட்டுங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இதாவது இந்த இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வால் மழைப்பொழிவு என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அதாவது இன்றைய விட நாளை மழைப்பொழிவு பரப்பில் கூடும். 12ஆம் தேதி, நாளைக்கு சாரி 22ஆம் தேதி, நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை 23ஆம் தேதி இன்னும் பரப்பில் கூடியிருக்கும். 24ஆம் தேதி இன்னும் கூடியிருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இலங்கைக்கு அருகிலே நீடித்துக் கொண்டிருக்கூடிய நிகழ்வை இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் நேற்றைக்கு அறிவிக்கவே இல்லை, அது இருப்பதாக அறிவிக்கல. ஆனா நேற்று முன்தினம் ஒரு வளிமண்டல சுழற்சி இருப்பதாக அறிவித்திருந்தார்கள். நேற்றைக்கு இந்த ரெண்டையுமே இந்த இலங்கை அருகே இருப்பதை அறிவிக்கல. ஆனால் கனமழை பொழியும் என்று அறிவித்திருந்தார்கள். ஆனால் அது அந்தமான்ல உருவாகக்கூடிய அடுத்த நிகழ்வையும் அரபிக்கடல் நிகழ்வையும் அறிவித்திருந்தார்கள். ஆனால் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் இலங்கை அருகே உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சியை, தாழ்வு நிலையை அறிவிக்கவில்லை. ஆனால் இன்றைய அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு அது தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை, நாளை மறுநாள் வரக்கூடிய திங்கட்கிழமை வரை தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுமத்ரா தீவருகே நீடித்துக் கொண்டிருப்பது மிக மெல்ல விளை வருவதற்குள்ளேயே இது தீவிரமடையும் போல் தெரிகிறது. இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள், இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். உறுதிப்படுத்தி இன்றைக்கு மாலை அறிக்கையில, இரவு அறிக்கையில உறுதிப்படுத்தி அறிவிக்கிறேன். ஆக இன்றைய மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் தீவிரமடையும், டெல்டாவிற்கும் இருக்கும். அதே நேரத்தில் வடகடலோரமும் மேற்கு மாவட்டங்களையும் உள் மாவட்டங்களையும் ஆங்காங்கே இருக்கும். ஆங்காங்கே வார்த்தையை பயன்படுத்திங்க, பார்த்துங்க. அப்புறம் நாளைக்கு பரப்பில் அதிகரிக்கும் மழை, சனியும் ஞாயிறும் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் கனமழை இருக்கும். இதுல நீலகிரி, கோயம்புத்தூர் வடக்கு, ஈரோடு மற்றும் திருச்சிக்கு தெற்கே கொஞ்சம் மழை அளவு பெரும்பாலும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஆனால் எதுவும் பாதிக்கிற மழை இல்லை. உங்களுக்கு தேவை இருக்கு, தேவைக்கேற்ற மழை இருக்கும், ஒதுக்குதலும் இருக்கும். அளவில் குறைவாக உங்கள் எதிர்பார்ப்பை சில இடத்துல பூர்த்தி செய்யாமல் கூட போனாலும் மழை இருக்குன்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், புரியுதுங்களா? ஆனால் மழை இருக்கும். அருகருகே 5, 4, 3, 8, 10, 15. இப்போ தென் மாவட்டங்களில் 2 நாளாக ஒரு இடத்துல பெஞ்ச ஆழ்வார்குறிச்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 நாளில் பெஞ்ச மழை 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மேலே போயிடுச்சு. சில இடங்கள்ல ஒரே ஒரு இடத்துல அது 2 நாள் பெய்த மழையே 30க்கு மேல போயிடுச்சு. இது 4 மூக்குத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 நாள் பெய்து 40 சென்டிமீட்டர் ஆச்சு. கோடியக்கரையில் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி பெஞ்சது 30 சென்டிமீட்டருக்கு மேல வந்துருச்சு. ஆகவே இப்படி நிறைய மழை பொழிந்து கொண்டு தான் இருக்கிறது. உங்கள் எதிர்பார்ப்பு உங்கள் வயல்ல பெய்யல, அதனால என்ன செய்றீங்க? கோபமாக என்னை பார்க்குறீங்க, கோபமா பாக்குறீங்க. அதே லாபம் அடைந்த பொழுது வாழ்த்துறீங்க. அதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்கிறேன். வாழ்த்தமும் வேண்டாம் தாழ்த்தவும் வேண்டாம் தான் நான் ஒரே வார்த்தை சொல்றேன். மழை பெய்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். மழை பெய்ய போகிறது என்கின்ற நம்பிக்கை வேண்டும் என்றுதான் திரும்ப திரும்ப சொல்றேன். புரியுதுங்களா? சரி, இப்ப இலங்கை கிட்ட இருக்கக்கூடிய நிகழ்வே தீவிரமடைந்து இலங்கை அந்த நிகழ்வும் இதோட வந்து இணைந்து, அதாவது அந்தமான் நிகழ்வும் இதோட தாமதமாக வந்து இணைந்து, அதற்கு முன்பே இலங்கை கிட்ட இருக்கக்கூடிய நிகழ்வு தீவிரமடைந்து அந்தமான் நிகழ்வு இதுல வந்து இணைந்து இலங்கைக்கு தெற்கு புறம் ஒட்டியே இலங்கையோட கடற்கரை ஓரமாக, சில நேரம் இலங்கை கடற்கரை ஓரமாக வரலாம், இலங்கை தரை மேல ஏறியும் வரலாம், அல்லது இலங்கைக்கு சற்று கிழக்கு புறமாகவும் வரலாம். ஆனால் இலங்கை வந்துவிடும். இலங்கை நிகழ்வு தீவிரமடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இருக்கிற நிகழ்வு தீவிரமடைந்து அந்த அந்தமான் நிகழ்வு இதோட வந்து இணையலாம் என்று எதிர்பார்ப்பும் இருக்கிறது, வாய்ப்பும் இருக்கிறது என்கின்ற அறிவிப்பு அறிகிறேன். எந்த மாடலும் இது வரைக்கும் காட்டல. இதை ஒரு வாய்ப்பா எடுத்துங்க. இது அப்படி வந்தால் வரக்கூடிய இன்றைக்கும் நாளை சனி ஞாயிறும் கன மிகன மழைப்பொழிவை தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு கொடுக்கும். வடகடலோரமும் வட உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே இருக்கும். திங்கட்கிழமையும் மழை தொடரும். திங்கட்கிழமை மேல் தீவிரமடைந்து, அதாவது 22, 23 நல்ல மழைப்பொழிவு கொடுத்து 24 தீவிரமடைந்து 25ஆம் தேதியிலிருந்து வடக்கு நோக்கி நகரத் தொடங்கும். 25, 26, 27, 28, 29ஆம் தேதி வரைக்கும் இலங்கை, மத்திய இலங்கை, வட இலங்கை, டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்கள், அதாவது டெல்டாவிற்கும் வட மாவட்டங்களுக்கும் இடைப்பட்ட மத்திய மாவட்டங்கள் மற்றும் அப்படியே வடகடலோர மாவட்டங்கள் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து வடகடலோரம் போய் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புயலாக அப்படி அமைந்தால் புயலாக அமையாது, ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது தாழ்வு மண்டலமாகவோ இருக்கும், புயலாக இருக்காது. அப்படி இருந்தா நான் என்ன சொல்லியிருக்கிறோம், சென்யார் என்ற புயல் உருவானால் கூட கரையை கடக்கும் பொழுது செயலிழந்துதான் கடக்கும், நிறைய மழைப்பொழிவை தரும்னு தான் நம்ம அறிக்கையே. புரியுதுங்களா? அது நிகழ்வு அந்தமான்ல இருந்து வருமா, அந்தமான் இலங்கை நிகழ்வும் சேர்ந்து மத்திய வங்கக்கடலிருந்து வருமா, மத்திய தெற்கு மத்திய பகுதியிலிருந்து வருமா, அல்லது இலங்கை அருகிலிருந்து வடக்கு தமிழ்நாட்டை நோக்கி வருமாங்கிறது தான் இப்ப கேள்வி. இப்ப இருக்கக்கூடிய அமைப்பு இலங்கை அருகே இருக்கக்கூடிய அமைப்பும் தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் அருகிலேயே வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு உங்களுடைய திட்டங்களை வகுத்துக் கொள்ளுங்கள். வரக்கூடிய திங்கட்கிழமை வரைக்கும் நிறைய மழை இருக்கு. சனி ஞாயிறு கன மிக மழைப்பொழிவு இருக்கு. டெல்டா தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தென்கடலோரம் கன மிக கன மழைப்பொழிவு இருக்கு. மேற்கு மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் ஆங்காங்கே மழை இருக்கு. வடகடலோரம் மழை இருக்கு என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
இதுவே தீவிரமடையலாம் இலங்கை அருகே இருப்பது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு வரக்கூடிய நாட்கள் அப்டேட்ஸோட இணைந்திருந்து வானிலை ஆய்வறிக்கையோட இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்டேட்ஸ் பார்த்திருப்பது அவசியம். நன்றி.